ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெட்டடுக்கு குண்டு மல்லி மாதிரியே இருக்குது. ஆனால் ரெட்டடுக்கு குண்டு மல்லிங்க. இது புதுசாக வாங்கின செடியில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பூ பூத்துருக்கு. ஒத்த மல்லி மாதிரியே இருக்குது அந்த ஷேப்பு. ஆனால் ரெண்டு அடுக்கு வருதுங்க. நீட்டில் தான் நான் ரெட்டடுக்கு பார்த்துருக்கேன். இந்த குண்டு வகையில் ரெட்டடுக்கு இப்போ தான் பார்க்குறேன். இது ஒரு வகைங்க. இந்த ரெட்டடுக்குலேயே ரெண்டு வகை இருக்குது. நீட்டமாக இருக்கிறது ஒரு வகை, இது வந்து குண்டு மல்லி மாதிரி வர ரெட்டடுக்கு சூப்பராக பூத்துருக்கு. இன்றைக்கி புதுசாக நான் வாங்கின செடிகளில் நல்லா துளுத்து இப்போ பூ வச்சு நிறைய பூக்கள் வச்சுருக்குங்க. இதில் ரெட்டடுக்கில் ரெண்டு செடி வாங்கினேன். ஆனால் ஒன்று பார்த்தா 5 அடுக்கு மல்லி நம்மக்கிட்ட இருக்கிறது. இது வந்து வித்தியாச மல்லி. நம்ம பல இடத்துல போயிட்டு தேடும் போது தான் நம்மளுக்கு பல வித்தியாசமான செடிகள் வரும், கிடைக்குங்க. அதை மாதிரி தான் தேடி தேடி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 28 வகை கண்டிப்பாக வரும். இன்னும் கூடிய விரைவில் ஒரு 30 வகை ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் 2 தானே, கண்டிப்பாக ஆகிடும்.